வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாருமே? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 2 உடைய ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். வழக்கம் போல் அரோரா தான் இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற கேள்வி வந்து எழும்புது அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கும் வந்து அப்படி தான் தோணுச்சு. பட் ஏன் லைவுக்கு வர முடியல அப்படின்னா, எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் செட் ஆகலை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கோல்டு, ஒரு மாதிரி பேசவே முடியல காலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் வீடியோ. ஸோ நேற்று லைவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப உள்ளே போய் பண்ண முடியல. அதுக்கு காரணம் தூக்கமின்மை தான். அந்த சீசனில் வந்து எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அந்த சீசனோட இன்ட்ரெஸ்டே எனக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத உண்மை. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு ஃபேமிலியில் ஃபுல்லாகவே உடம்பு சரியில்லாமல் பசங்களுக்கு அப்படின்லாம் வந்து இருக்கா, அந்த ஒரு ப்ரெஷரு, சீசனும் வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை அப்படின்ற ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் சாரி ஃபார் that அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். உங்களை காக்க வச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ 12 மணிக்கே ப்ரொமோ வந்துருச்சு. பட் இருந்தாலும் இது என்ன ஒரு ப்ரொமோ, இது அரோரா வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியல, வேஸ்ட்டு. ஓகே, இதை எப்படி பற்றி இப்படி பேசுறது? இதை பற்றி கனியிலேருந்து எல்லாரும் அரோராவை தான் தாக்குறாங்க. இந்த அரோராவும் வந்து தூக்க மாட்டுறாங்க, எதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் அன்னைக்கு தூக்குனதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவை தூக்கிருக்கலாம். ஓப்பனாக சொல்லுங்க, அரோரா என்ன பண்ணுச்சு? நீ வந்து டைரக்ட் எலிமினேஷனே பண்ணிடு. அவங்க நாமினேட்டும் பண்ண மாட்டானுங்க. வெளியே நாமினேஷன் வந்தாலும் ஆதிரையை தூக்கிட்டாங்க. ஆதிரையை தூக்குறதுக்கு பதிலாக வந்து இவளை தூக்கிடலாம் அரோராவை. இது என்ன பண்ணா அவ சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வெங்காயமும் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, சும்மா வந்து உட்காந்துட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை வந்து எப்படி நம்ம ஜஸ்டிஃபை பண்றது? சும்மா உட்காந்து எல்லாரும் வந்து அரோரா வேஸ்ட்டுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுமே. விஜய் சேதுபதி 2-3 தடவை சொல்லிட்டாரு, நீங்க 2 பேரும் சும்மா தான் வந்திருக்கீங்களா, ஏசி வேணா போடவான்னாரு போன வாரம் வந்து. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா நீ தான் சூப்பர் கண்டஸ்டன்ட்மா, தெரிய மாட்ற அப்படின்றாரு. இப்ப திருப்பியும் யாரை தெரிய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லி திருப்பி அரோரான்றாங்க. இப்போ உங்களுக்கு என்ன ஓகேவா, போறீங்களா, வெளியே போயிடுறீங்களான்னு சொன்னா ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்புமா. நீ வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல்ஸ் போடுற, ஒரு கேடு கட்டத்தனம் பண்ணிட்டு இருக்க இங்க உட்காந்துட்டு. இன்ஸ்டாகிராம்ல நீ பண்ற ஒரு விஷயம் தான் நீ பண்ணிட்டு இருக்கியா? கண்டிப்பா சொல்றேன், we miss you Kamal sir. Because Vijay Sethupathi அவர்கள் ஓரளவுக்கு நல்லா பண்ணாலும் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது பிக் பாஸ்க்கு வரமாட்டேங்குது. நிறைய யூனிக்கா திங்க் பண்ணுவார் kamal சார். பட் விஜய் சேதுபதி அதெல்லாம் லேக் ஆகுது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைக்கலாம். மேபி எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வராததுக்கு காரணம் 7வது சீசனோட எனக்கு போனதுக்கு காரணம் மேபி விஜய் சேதுபதி ஹோஸ்டிங்கால இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து வந்துச்சு அப்படிங்கிறது. இவ்வளவு தூரம் கேட்டோம், இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு திமுறா உட்காந்துட்டு இருக்கு.
அவன் என்ன சொல்லுவா, நான் வெளியே போக மாட்டேன் சார், இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பேமெண்ட் வரட்டும், இன்னைக்கு கிரெடிட் ஆனாலும் நாளைக்கு கூட காலைல கூட தூக்கிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பிறவியா இருக்கு இந்த பிக் பாஸ்க்கு. நீங்க உள்ள வந்ததுக்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன, அதை நீங்க ஒழுங்கா புரிஞ்சிக்க மாட்டீங்க. எதுக்கு வந்தீங்க இந்த பிக் பாஸ்க்கு? கேட்டால் நாங்கள் சும்மா தான் வந்தோம், சுமந்துக்கிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி. என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். நோட்டிஃபிகேஷன் வருதா லைவ்ல எல்லாத்துக்கும்? இந்த நாள் கடந்தா போதும். மாமா டிவி பிரீமியம் போட்டிருப்பாரா? அதான் வரல போல, நிறைய பேருக்கு வரலன்னு நினைக்கிறேன். சத்யா வணக்கம் வணக்கம், எல்லாம் வாங்க, hi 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 hi, உள்ள வாங்க, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஸோ இந்த ப்ரொமோவில் விஜய் சேதுபதி அவர்கள் சொல்வது என்னவென்றால், அரோரா இந்த வீட்டுக்கு தேவையில்லாத ஆணி, ஸோ கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு, அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. ரோஹித் இன்னும் சாப்பிடல, ரோஹித் இன்னும் சாப்பிடவில்லை. ஒன்றும் இல்லை, இந்த சீசன் ஒன்று உருப்பட மாட்டேங்குது, சில பேர் ஒழுங்கா பண்ண மாட்டாங்க இந்த சீசன் அப்படிங்கிறத ஒரு மன உளைச்சல் இருக்கு. இன்னொன்று ஃபேமிலியோடைய ஹெல்த் கன்சர்ன், கொஞ்சம் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது ஒரு தலைவலி. இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு தலைவலி, நான் என்ன பண்ண போறேன் அடுத்து ஃபியூச்சருக்கு, இது வேற எடுத்து வைக்க எடுக்கணும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நாம இன்னும் உட்காந்து பிக் பாஸே பண்ணிட்டு இருக்கோமே, 8 வருஷம் ஆயிடுச்சு, 9 வருஷம் ஆயிடுச்சு, அந்த ஒரு ப்ரெஷர், இந்த மாதிரி நமக்கு நிறைய ஏகப்பட்டது இருக்கனால ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் பிரவீன்லாம் அப்போ எப்படி இருக்கா யோசிச்சு பாருங்க. எனக்கே எப்படி இருக்குன்னா, பிரவீன் வந்து பிக் பாஸை ஒரு ஆணி வேறா நம்பி உள்ள போன பிரவீன் இந்த அரோராலாம் உள்ள இருக்கும்போது வெளியே அவன் சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளும் போது அவனுக்கு எப்படி இருக்கும்? கோவப்பட்டு அரங்கத்தை உடைச்சிட்டு வர மாட்டான். ஏன்டா நீங்களாம் எந்த ஷோ நடத்துறீங்க மாமா டிவின்னு சொல்லி கேட்டு வர மாட்டானா? அவ்வளோ கோவம் வருங்க. இப்படி ஒரு பிளேயரை வந்து தூக்க முடியுமா நீங்க? அரோரா வச்சுட்டு கலையே வந்து வெளியே வந்து பேசுறான், நானே நல்லா பண்ணியிருக்கேன் அவளோட அப்படின்றான். உங்களுக்கு புரியுதா? அடுத்து வெளியே வந்து யாரும் வந்தாங்க இல்லை, அடுத்து கலைக்கு அடுத்து யாரும் வந்தா ஒரு எவிக்ஷனு. அவனும் வந்து சொல்லிட்டு இருந்தானே, நானா எப்படி வெளியே வந்தேன்னு தெரியல, வெளியே உள்ள வந்து அவன் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே கிரியேட்டிவ் ஒப்பீனியன்னால இந்த அரோரா உள்ள வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர் வெளியே வந்து நிற்கிறாங்க. இன்னொன்று kamal சாருடைய சீசனுடைய அந்த டிஆர்பி அப்படிங்கிறது இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் வச்சுட்டு வரல, நல்ல வேலை, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். திவ்யா கேப்டன்சி பத்தி நேற்று பேசினாங்களேங்க, நேற்று அந்த வைல்டு கார்டு அது ஃபுல்லாக பேசிட்டார்ல, அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. இந்த நாள் கடந்தா போதும், அமௌண்ட் அக்கௌண்ட்ல விழுந்தா போதும், அதை தான் விஜய் சேதுபதி சொல்லுவேன்.
இல்லை, நிஜமாவே மனசு உடஞ்சிருக்குங்க. ஒரு கண்டஸ்டன்ட் தன்னுடைய உயிரை கொடுத்து உள்ள விளையாடுறான், அவனுக்கான அந்த மதிப்பை நீங்க கொடுக்க மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. இந்த செத்து போன மூஞ்சி இத்து போன மூஞ்சி வந்து போட்டு வச்சுட்டு இவெல்லாம் என்னத்தை கிழிச்சிட்டான்னு சொல்லிட்டு நம்ம வந்து உட்காரணும். இன்னொன்று, kamal சார் யாரையுமே அடிக்க மாட்டாருங்க. இந்த விஜய் சேதுபதி அவர்கள் என்ன பண்றாருன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு கேம் விளையாடுறீங்கன்னா நான் என்கிட்ட எப்படி இருப்பீங்கன்னா நான் அப்படிதான் இருப்பேன். லிட்ரலா வந்து பாத்தீங்கன்னா வந்து மிரட்டுறாரு. விஜய் சேதுபதியோடைய அந்த எண்ணமே வந்து அவ்வளோ ஒரு மிரட்டல்கள் வந்து கொடுக்குறாரு. மிரட்டுற தோணியில பேசுறாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்புங்க. அது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலா அந்த மாதிரி பேசுறது. அப்படி ஒரு மிரட்டல் கொடுக்குறாரு, லிட்ரலா த்ரெட்டன் பண்றாரு. இந்த மாதிரி நீ ஏதாவது பண்ணனா உன்னை முடிச்சு விட்டுருவோம் அப்படின்றாரு. அது வெளியே அந்த பிரசன்ட் பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரி அவர் பண்றாரு. இது வந்து உங்களுடைய ஒரு ஹோஸ்ட்டுங்கிறப்ப நீங்க ஒரு கண்டஸ்டன்ஸுக்கான ஒரு மரியாதையை நீங்க கொடுக்கணும். அந்த மரியாதையை நீங்க கொடுக்க மாட்டீங்க. நீங்க தான் பெரியவன் அப்படின்னு உட்காந்துட்டு வெளியே உட்காந்துக்கிட்டு அம்மா அமைதியா இருங்க, இது பண்ணுங்க, உட்காராதீங்க, பேசாதீங்க, நீங்க எதுக்கு என்ன பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ரூடா வந்து பேசுறீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒன்று கொஞ்சம் பரவாயில்ல பண்றீங்க. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நீங்க மாத்துங்க, கண்டஸ்டன்ஸ் ஓப்பன் அப் பண்ண விடுங்க, நிறைய பேர் பேச விடுங்க, அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ண விடுங்க. எதுக்குமே நீங்க வந்து அதாவது ஒருத்தர் வந்து பேசுனாங்கன்னா டக்குன்னு ஓப்பனா சொல்றேன், ஒருத்தவங்க பேசுறாங்க டக்குன்னு பேசுறாங்கன்னா உடனே அவங்கள போட்டு உட்கார அடிச்சு உட்கார வச்சு எதுக்கு பேசுற நீ, நான் பேசுறதா நீ பேசணும். முதல் கண்டஸ்டன்டோடைய ஒரு பேச்சுரிமைக்கு ஒரு வேல்யூ கொடுங்க. நீங்க அதுவே கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறப்ப இந்த ஷோ எப்படி வந்து பிக்கப் ஆகும்? எனக்கு அதுதான் மன வருத்தமா இருக்கு. இப்ப இங்க கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ரோமோல கூட நீங்க பாருங்களேன், வாங்க ப்ரோமோக்கு போவோம், சத்யா ஒரு வார்த்தை சொல்லிருங்க. இதுல நீங்க கூட பாருங்க நான் என்ன சொல்றேன்ட்டு. அரோரா பத்தி பேசுறாங்க எல்லாருமே. பேசி முடிச்சு அரோரா அதை சொல்லும் போது பாருங்களேன், நீங்க உட்காருங்க பேசாதீங்க,
எனக்கு இந்த நாளோட பேமெண்ட் என் பேங்க்ல விழுந்துரும். இந்த ஒரு நாளை கடந்தா போதும். எனக்கு இந்த நாளோட பேமெண்ட் என் பேங்க்ல விழுந்துரும்.
இந்த நாளை கடந்தா போதும், என் பேமெண்ட் பேங்க்ல விழுந்துரும். அரோரா
அரோரா தான்.
அரோரா, அமித் அரோரா, சபரி சுபிக்ஸ் அரோரா,
அவனுக்கு எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே தெரியும், ஆனா அவன் விளையாடல.
எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தெரியும், ஆனால் விளையாடலையா சபரி.
நம்ம யாரும்
அவளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியாது. தூக்கி வேணா வந்து தூக்கி கிசடிக்க தெரியும், போய் உரச தெரியும், கடிக்க தெரியும், அவ்வளவுதான். வேற என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டா?
ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறான்.
என்னங்க ட்ரெஸ்ஸிங்கு? இன்னொன்று கவனிச்சிங்களா, kamal சாரோடைய ஹோஸ்டிங்ல இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் யாராவது பண்ண விடுவாரா? நான் இருக்கா உங்களுக்கு kamal சார் ஹோஸ்டிங் அப்ப ஒரு நாள் ஷெரின் வந்து ரொம்ப குட்டப்பாவாடை போட்டிருந்தாங்க, ரொம்ப வல்கரா வந்து பாத்தீங்கன்னா வந்து போட்டிருந்தாங்க. அப்போ வந்து கன்ஃபெஷன் ரூம்ல bigg boss வந்து கூப்பிட்டு ஷெரின் நீங்க உடைய மாத்துங்கன்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்காது? ஞாபகம் இருக்கா? எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா. அந்த டைம்ல ஒரு டைம்ல எபிசோட்ல இது வந்துச்சு, உடை நாகரீகம், உடையை கரெக்டா போடணும் அப்படின்ற எல்லா விஷயமும் kamal சார் அடல்ட் பாக்குறாங்க அப்படின்னு கிடையாது, அவங்க வந்து 18+ வந்து பாக்குறது ஓகே, பட் எல்லாருமே பாக்குறாங்க.
ஓகேவா? அப்படி இதில் உட்கார்றதுல 0.8ல நீங்க பாருங்களேன், ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு. உடனே கேட்டா வந்து பாத்தீங்கன்னா, இது நீங்க பார்வை உங்களுக்கு தப்பா இருக்கு, உங்களுக்கு பார்வை தப்பா இருக்கு மை. ஆமா, பார்வை தப்பா இருக்கு, அதுக்காக நீ அவுத்து போட்டு நீ உட்காந்துருப்ப, நான் அப்படியே பார்த்துட்டு சூப்பர் எனக்கு எதுவுமே தோணாது அப்படின்னு போக முடியுமா? இதை சொன்னா நம்மளை பைத்தியக்காரன்றானுங்க.
சொல்லி பேச மாட்டேங்கிறாங்க.
சின்ன சின்ன விஷயங்கள்ல காட்டுற ஆர்வம் டாஸ்க்ல இல்ல.
ஆமா, பேச மாட்றாங்க. ஐயோ, சின்ன சின்ன விஷயங்களை காட்டுறாலும் டாஸ்க்ல இல்லையா? அப்படியே சின்ன சின்ன விஷயத்தை என்ன காட்டுறாங்க?
கண்டஸ்டன்ட்ஸ் அதை எழுதும்போது அவங்க எழுதின ரீசன்லயே மணி, ஃபேம் அந்த மாதிரி எழுதி
காணி பாயிண்ட பிடிச்சிட்டாங்க. அவ எழுத என்ன எழுதுனா, எதுக்கு வந்தேன்ட்டு, எனக்கு காசு வேணும், ட்ரெஸ் எடுத்தது காசு, தாய்லாந்து போறதுக்கு காசு. அதுக்கு நீ இல்லை மெம்பர்ஷிப்ல அவுத்து போட்டு ஃபுல்லா நின்னாலே உனக்கு காசு கொடுத்துட போறான். மெம்பர்ஷிப் லைவ்ல பாதி இதில் கவர் பண்ணிட்டு இருக்கல, முழுசா நீ அவுத்து போட்டேன்னா அவன் பாட்டு கொட்டி கொடுப்பான். இல்ல, இந்த வார்த்தையை பேசுவதற்கு மன்னிச்சிருங்க, ஏன்னா எனக்கு வந்து அப்படிதான் தோணுதுங்க, கேவலமா இருக்கு இப்படிலாம் பண்றது. அதான் சொல்றேன், பார்வதி தான் சொல்றேன், நான் பார்வதி சப்போர்ட் பண்ணலைங்க. திருப்பி திருப்பி பார்வதி இங்க இழுக்காதீங்க. பார்வதியோட ட்ரெஸ்ஸிங்கும் சில நேரம் சரியில்லை தான், எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்றேன். ட்ரெஸ்ஸிங்கை போல கொஞ்சம் ப்ராப்பரா பண்ணுங்க. இது வந்து 18+ ஷோ இல்லை, குழந்தைங்க பாக்குறாங்க, சரியா? ரெண்டல் பேரு.
உங்க எல்லாருக்கும் உங்க மேல இருக்க நம்பிக்கை இருக்கு. நீங்க தான் அந்த
இவர் ஒருத்தர் கூலிங் கிளாஸ் போட்டு வந்துருவார், பெரிய ஜேம்ஸ் பாண்ட் நினைப்பு விஜய் சேதுபதி. ஏங்க உங்களுடைய எமோஷன்ஸை கேரி பண்றது கண்ணுங்க, கண் குருட்டு பயமா நின்றுட்டு இருக்கீங்க. என்னமோ போ.
ஆட்டத்தை ஆடாம இல்ல வெளியே போலான்னா பரவாயில்ல. உங்க எல்லாருக்கும் உங்க மேல இருக்க நம்பிக்கை இருக்கு. நீங்க தான் அந்த ஆட்டத்தை ஆடாம இல்ல
ஆமா, எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு, இந்த அம்மா தான் ஆடலையா? ஐயோ எப்பா செமையா சொன்ன.
வெளியே போலான்னா பரவாயில்லன்னு சொல்லிடுங்க. நான் பிக் பாஸ் சொல்லிடுறேன், தாராளமா வெளியே வரலாம்.
ஆமா, வெளியே போனா சொல்லுங்க, தாராளமா வந்து வெளியே போயிடலாம் அப்படின்னு. போங்கடா டேய். அவ சரிதான் சொல்லுவா, பேமெண்ட்டு அப்படிம்பா. நான் போறேன் சேதுபதி, ஒரு இன்னொரு ஒரு வாரம் பேமெண்ட் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பேமெண்ட்டு போடுறீங்களா அப்படிம்பா. வேற என்ன பெருசா பேச போறா அவ? கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் ஹோஸ்ட் கிட்ட சஜஷன் கேட்க மாட்டாங்களா ப்ரோ? ஐயோ கேட்பாங்கங்க, அவருக்கும் ஒரு உரிமை இருக்கு, விஜய் சேதுபதிக்கு உரிமை இருக்கு, புரியுதா உங்களுக்கு? நிறைய விஷயங்கள் பண்றதுக்கு உரிமை இருக்கு, ஆனா பண்ண மாட்டாரு. ரம்யா ட்ரெஸ்ஸிங் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வல்கரா இல்லை வீணா, ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. ரம்யா ட்ரெஸ்ஸிங் எங்க மோசமா இருந்தது? இந்த வீட்டிலே ட்ரெஸ் பண்றதுல ஆதிரை கேவலம் பண்ணுச்சு, பார்வதி, அப்புறம் வந்து இந்த பேர் என்ன இப்ப சொன்னேன்ல ஒருத்தி அரோரா, இவங்களாம் ரொம்ப கேவலமா. சுபிக்ஷா வேணாலும் கூட ஓகே தான், டீசெண்டா பண்றாங்க.
இல்லப்பா, kamal சாருங்கிறப்ப தருண் என்ன பண்ணுவாங்கன்னா, kamal சாருங்கிறப்ப நானும் தான் போவேன். இப்போ நான் விருப்பப்படுவேன். இப்போ விஜய் சேதுபதினா நான் இப்போ பேக் வாங்கிட்டேன். 2 சீசனாக நான் ஓப்பனாக சொல்கிறேன், ட்ரை பண்ணவே இல்லை. என்னை வந்து விஜய் டிவிலேருந்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, இப்போ எனக்கு தினேஷ் ப்ரோலாம் ரொம்ப பழக்கம் எனக்கு, நிரூப் ப்ரோ தெரியும் எனக்கு, பிரியங்கா கூட எனக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாருமே நம்மளோட வெல்விஷர்ஸ் தாமரை செல்விலாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்க போவீங்க அப்படின்ட்டு. நான் எனக்கு வந்து விஜய் சேதுபதி கிட்ட போய் நிற்கணுங்கிற மாதிரி ஒரு இல்லை. bigg boss மேலே எனக்கு ஒரு லவ் இருக்கு. But Bigg Boss with Kamal sir, அந்த வீக்கெண்ட் எனக்கு வந்து எப்படின்னா 5 நாள் போனால் கூட அந்த 6ஆம் நாள் kamal சாரை பார்க்க போறேன்டா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கிறப்ப நான் போறதுக்கு ரெடி. பட் நான் 7 சீசன் ட்ரை பண்ணேன், 8, 9 நான் ட்ரை பண்ணவே இல்லை, சுத்தமாக அனுப்பல, சுத்தமாக அனுப்பல. அதான் உண்மை. அது போய் வேஸ்ட்டுங்க. அவர்கிட்ட போய் நம்ம திட்டுவாங்க, நம்ம பேசவே விட மாட்டார். நம்மளால கேரக்டர்லாம் ரொம்ப சுருடு வேற நம்ம, சரியா? திவ்யா கணேஷ் ஓகே தாங்க, not bad. Divya Ganesh okay தான், not bad. So அதனால நான் வந்து ட்ரை பண்ணல. மேபி பார்ப்போம். இது யாரை விட்டுச்சு? விஜேஸ் பார்த்துட்டு எல்லாம் பின்ன விஜேஸ் hostar இருந்தால் பின்ன வாட்டர் மிலன் ஸ்டார் தான் உள்ள வருவாப்புல, அரோரா தான் உள்ள வரும். யாராவது ஒரு நல்ல பிளேயர் சொல்லுங்க பாப்போம் உள்ள வந்தது இல்லை, ஒரு பெரிய ஆள்பா உள்ள வந்திருக்காரு அப்படின்னு. யாருமே இல்லை. சரி, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் கேட்டு இந்த சீசனை முடிச்சிடுறேன், ஓகேவா? என்ன அப்படின்னா, பிரவீன் ராஜுக்கு மேக்கர்ஸ் என் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம சேனலை கொஞ்சம் பார்க்குறாங்கிறது தெரியும் எனக்கு. ஸோ மேக்கர்ஸ் இல்லை அந்த டீம்லேருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க இந்த வீடியோ அப்படின்னா, கண்டிப்பாக பிரவீன் ராஜ் மாதிரி ஒரு நல்ல பிளேயரை நீங்கள் எடுத்துட்டீங்க. எடுத்தது தப்பு இல்லை, மக்கள் ஓட்டுப்படி எடுத்துட்டீங்க, ரைட். அவருக்கான ஒரு வாய்ப்பு ஒயில்டு கார்டு மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு கண்டஸ்டன்ஸாக ஒரு வாரமோ 2 வாரமோ நீங்கள் கப்பு கூட கொடுக்க வேணாம், அவருக்கான அந்த ஒரு மரியாதையை செலுத்தி அனுப்புங்க. அது மட்டும் எனக்காக நீங்கள் செய்யுங்க, வேற எதுவும் நான் கேட்கல, அதை மட்டும் எனக்காக செய்யுங்க. ஏன்னா அவருக்கான அந்த ஜஸ்டிஃபை வந்து நீங்கள் கொடுக்கணும். நல்ல பிளேயர்ஸ் அந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஓகே சத்யா, kamal சார் வந்தாருன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். ஓகே, kamal சார் வந்தாருன்னா நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. அதற்கு முதல் நம்ம வளர்த்துக்கணும், சேனலை கொஞ்சம் வளர்க்கணும். ஓகே, ஸோ பொட்டன்ஷியல் இருக்குது பிரவீனுக்கு, கண்டிப்பாக கொடுப்பாங்கிறத நம்புவோம். ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, thank you guys. கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் முடிஞ்சோன்னே ஒரு ஹைப் பண்ணிடுங்க. சரி, thank you Sathya, Shinchan, Muthukumaran, criminal, சிமினல், moonshine, Veena, எல்லாத்துக்கும் டாட்டா. ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தருண், பாய்ப்பா பாய்ப்பா, thank you. Next ப்ரோமோக்கு வரேன்.